அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்திலிருந்து உங்கள் வீட்டிலிருந்து எல்லா விதமான தீய சக்திகளும் வெளியே ஓட ஒரு மணி நேரம் விளக்கேற்ற சொல்ல போகிறேன். பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த தீபம் நான் சொல்லும் முறைப்படி ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களுடைய கண்கள், அவர்களுடைய பொறாமையினால் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் விலகி ஓடி உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்கள். எப்படி தீபம் ஏற்ற வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். வருகின்ற மகாலய அமாவாசை இறந்த முன்னோர்களின் ஆத்மாவை சாந்தி செய்ய ஆத்ம சாந்தி பூஜை காசி மயானக்கரையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விவரங்கள் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் இந்த புனிதமான மாந்திரிக கலையை இருபத்தி ஒரு நாட்களில் மிக எளிமையாக கற்றுக்கொள்ள விருப்பம் இருந்தால் வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தி ஆறு புதன்கிழமை வளர்பிறை அஷ்டமி அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். புதன் ஹோரையில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டு, அந்த சிறிய தட்டில் இருபத்தி ஏழு மிளகுகள் இருபத்தி ஏழு மிளகுகள் போட்டு அதன் நடுவே ஒரு விளக்கு, அது எந்த விளக்குனாலும் சரி, வைத்து பஞ்சுத்திரி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். வடக்கு திசை நோக்கி இந்த தீபம் எரியட்டும். ஒரு மணி நேரம் இந்த தீபம் எரிந்தால் போதுமானது. அவ்வாறு தீபம் ஏற்றி அந்த தீபத்தை தொட்டு வணங்கினால் போதும். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீயவை விலகி ஓடும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.